மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இன்று இரவு 12 மணிக்குள்ளார உங்களுடைய கிரக நிலைகள், கிரக மாற்றம் எல்லாம் எப்படி இருக்கும், மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் இந்த ஒரு காலகட்டத்தில் இன்றைய தினத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்களா, என்ன நடக்க போகின்றது, எதை செய்யணும் செய்யக்கூடாது, குடும்பத்தினரை தொழில் பண வரவு எப்படி இருக்கும், கடன் பிரச்சனைகள் முற்றிலுமாக தீருமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த ரகசியத்தை தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும்.
போகலாம்.
அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு மிக பெரும் அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்குது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும்.
இந்த ஒரு காலகட்டம், அதாவது இன்றைய தினம் முழுவதுமாக முடிவதற்குள்ளார உங்களுடைய கிரக நிலைகள் எல்லாமே மிகவும் அற்புதமான ஒரு நிலையில் சாதகமாக இருப்பது என்பது பல வகைகளில் நன்மைகளை கொடுக்க போகின்றது. பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பார்க்க போகிறீங்க. கண்முன்னே மிகப்பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய கண்ணு முன்னாடி பெரும் அளவிலான லாபத்தை பார்ப்பீங்க. செல்வ செழிப்போடு இருக்க போகிறீங்க. அந்த அளவிற்கு கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு பக்க பலமாக இருந்து உதவ போகின்றார்கள். சனி பகவானும் குரு பகவானும் இதுவரைக்கும் இல்லாத ஒரு அளவிற்கு உங்களுக்கு பொருட்செல்வத்தை அள்ளி கொடுக்க போகின்றார்கள். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு நீங்கள் மிக சிறப்பான ஒரு பலன்களை பெற போகிறீங்க. அதாவது விருந்து நிகழ்ச்சிகளில் நீங்கள் தான் அந்த முதல் ஆளாக, முதல் மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு ஆளாக இருப்பீங்க. அந்த அளவிற்கு செல்லக்கூடிய ஒரு இடமெல்லாம் உங்களுக்கு மிக பெரும் அளவிலான ஒரு வரவேற்பு, மதிப்பு, மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இதுங்க. செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் பெரியதொரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த போகின்றது. எடுத்ததொரு காரியம் தாமதப்படுகின்றதே அப்படிங்கிற ஒரு கவலையெல்லாம் மறைய போகின்றது. எடுத்த காரியம் எடுத்தபடி முடியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இது இருக்க போகின்றது. இரவில் நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது என்பது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லதாக இருக்கும். ஏதோ ஓரிரு நாள் விழிக்கலாம். தினமும் இரவில் அதிக நேரம் கண் விழிப்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு இன்றைய தினத்தில் நிச்சயமாக பாதிப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். தொழில் வியாபாரம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக பெரும் அளவிலான ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்க போகின்றது. தொழில் வியாபாரத்தில் கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இது இருக்க போகின்றது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள் எப்பவுமே பிஸியாக இருக்க போகிறீங்க. செலவுகள் சற்று அதிகமானாலும் அதற்கு ஏற்ற வரவுகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும் அப்படின்னு 100% உறுதியாக சொல்லலாங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும், பண வரவை பொறுத்த வரைக்கும் திருப்தியான ஒரு பண வரவு என்பது இருக்க போகின்றது. ஐயோ கையில் பணம் இல்லையே, என்ன செய்கிறது அப்படிங்கிற ஒரு கவலை எல்லாம் இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக இருக்காது. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா சக ஊழியர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டியது அவசியங்க. ஏன் அப்படின்னா இவன் நண்பன் தானே, நல்லதொரு பக்க பலமாக இருக்கானே அப்படிங்கிற மாதிரி வேலை செய்கிற இடத்துல யாரையும் கண்மூடித்தனமாக நம்பி விடாதீங்க. உங்களுடைய வேலைக்கு நிச்சயமாக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள் சிலர். ஆகையால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல யாரிடமும் பெருசாக ஒரு நம்பிக்கையை வைக்காமல் நீங்கள் எப்போவுமே கொஞ்சம் எச்சரிக்கையோடு உங்களுடைய வேலையை செய்வது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு பெரும் உதவியாக இருக்குங்க. கடன் விவகாரங்களில் முக்கியமாக கொடுக்கல் வாங்கலில் அதிக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டுங்க. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும் என்றாலும் அதிகப்படியான தொகையை கடன் வாங்கி கொடுப்பதோ கடன் வாங்குவதோ யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடுவதோ இந்த மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லதாகவே இருக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் பல நன்மைகளை கொடுக்க போகின்றார். குடும்ப ரீதியாக நீங்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் இருந்து வந்த மன வருத்தம் எல்லாமே தற்போது நீங்க போகின்றது. உங்களுடைய குடும்பத்தில் நீங்கள் சொல்கிற ஒரு பேச்சு எடுபட போகின்றது. உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சே இருக்காது என்றது ஒரு நிலையை நீங்கள் பார்க்க போகிறீங்க. குடும்ப ரீதியாக உங்களால் எதையும் சிறப்பாக செய்ய முடியுங்க. வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில் இதுவரை இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளுமே உடல் ஆரோக்கிய குறைபாடுகளும் அடியோடு நீங்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த ஒரு தினம் இருக்க போகின்றது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலமாக சற்று செலவுகள் கூடினாலும் அது தேவையானதாக இருக்கும். இந்த ஒரு நேரத்தில் இது தேவையா தேவையில்லையா என்பதை பார்த்து வாங்குவீங்க. அதனால் வரக்கூடிய செலவுகளை கண்டு பெருசாக கவலைப்படவும் மாட்டீங்க. விருந்தினர் வருகை சிறப்பாக இருக்க போகின்றது. விருந்தினர்களால் லாபத்தை பார்க்க போகிறீங்க. ஐயோ விருந்தினர் வந்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு கவலையெல்லாம் நிச்சயமாக இந்த ஒரு தினத்தில் இருக்காதுங்க. அடிக்கடி பயணங்கள் செல்லவும் நேரிடலாங்க. மிக முக்கியமாக பயணங்கள் மூலமாக லாபத்தை பார்க்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இது இருக்க போகின்றது. எந்ததொரு வேலையையும் செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு மன தைரியமும் துணிச்சலும் உங்களுக்கு உண்டாக போகின்றது. வழக்கத்தை விட சற்று கூடுதலாக உழைக்க வேண்டியது இருந்தாலும் உங்களுடைய உழைப்புக்கு 2 மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாகவும் இது இருக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாங்க. வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகின்றது. வேலை இல்லையே என்று கஷ்டப்பட்டவர்களுக்கும் இந்த ஒரு காலகட்டம் சிறப்பான ஒரு காலகட்டம். உங்களை தேடி நல்ல வேலை வாய்ப்பு வரப்போகின்றது. அதிகப்படியான சம்பளத்தை பார்க்க போகிறீங்க. வேலை செய்கிற இடத்துல நண்பர்களால் இருந்து வந்த தொல்லைகள் எல்லாமே தானாக விலகிவிடும்.
ஐயோ யாரை நம்புறதுனே தெரிலையே, இவன் நல்ல நண்பன் நினச்சமே இப்படி இருக்கானே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைத்து கொண்டிருந்த நண்பர்கள் எல்லாமே, நண்பர்களால் வந்த தொல்லைகள் எல்லாமே தானாக விலகிடுங்க. நல்ல நண்பன் கெட்ட நண்பன் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு செயல்பட போகிறீங்க. அதாவது யார் நல்லவன் யார் கெட்டவன் அப்படிங்கிறத புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய அற்புத ஆற்றலை குரு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு கொடுக்க போகின்றார்கள். அரசியல் ரீதியாக இருப்பவர்களுக்கும் இது ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் என்பதை மறுத்துவிட முடியாதுங்க. பல வருட காலமாகவே அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக கஷ்டப்பட்டு உழைத்த உங்களுக்கு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கட்சி ரீதியாக உங்களை தேடி வரப்போகின்றது. உயர் பதவியில் அமர்த்த போகின்றார்கள். உயர் பதவி கிடைத்து அதன் மூலமாக இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள் உங்களுடைய உழைப்புக்கு ஒரு மதிப்பு கிடைக்கப் போகின்றது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை அரசியல் ரீதியாக இருப்பவர்கள் பார்க்க போகிறீங்க. அறிவாற்றலும் செயல் திறமையும் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு அதிகரிக்கப் போகின்றதுங்க. உழைப்பு எப்போவுமே வீண் போகாது அப்படிங்கிற ஒரு ஆனந்த கண்ணீரை இந்த ஒரு காலகட்டத்தில் இந்த தினத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எதை பற்றியும் கவலைப்படாமல் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கக்கூடிய உங்களுக்கு எதிரிகளே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையும் உருவாக போகின்றது. எல்லா விதத்திலையும் புகழும் செல்வமும் கூட போகின்றது. பல வித்தைகளை கையில் வைத்திருப்பவர் தான் நீங்கள். உங்களுக்கு யார் என்ன சொன்னாலும் கவலை இல்லை, நான் செய்கிறது சரிதான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகமாகவே இருக்கின்றது. அது பல நேரங்களில் உங்களுக்கு கை கொடுக்குங்க. சில நேரங்களில் உங்களை திமிர் பிடித்தவர், ஏமாற்றுக்காரர், அடங்காதவர் அப்படின்னு எல்லாமே சொல்லுவாங்க. இது எல்லாம் பொறாமையில் வரக்கூடிய ஒரு வார்த்தைகள் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றாற் போல் நீ சொல்கிறத சொல்லிக்கோ, என்னை பற்றி எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தோட தன்னம்பிக்கையோட வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்து கொண்டிருப்பவர்கள் தான் நீங்கள். ஆகையால் உங்களுக்கு பெருசாக தொல்லைகளை யாராலும் கொடுத்துட முடியாதுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் எல்லாம் அடியோடு விலகிடுங்க. திருமண பேச்சுவார்த்தைகள் எல்லாம் கைகூடி வரக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த தினம் இருக்க போகின்றது. திருமணமாகலையே, 30 வயதாகிடுச்சு, 35 வயதாகிடுச்சு என்று ஏக்கப்பட்டு கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு நொந்து நூலாகி இருந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டம் ஒரு சிறப்பான காலகட்டம் என்பதை மறுத்துவிட முடியாதுங்க. பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகக்கூடிய ஒரு சிறப்பான யோகம் இருக்கின்றது. யோகம் அளிக்கப் போகின்றது. வியாபாரத்தை விரிவு பண்ணணும் அப்படின்ட்டு அதிக நாட்களாக ரொம்ப நாட்களாகவே ஒரு யோசனையில் இருந்தவங்களுக்கு, ரொம்ப நாட்களாகவே அதற்கான ஒரு பண உதவி கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு தற்போது உங்களை தேடி நல்லதொரு செய்தி தேடி வரப்போகின்றது. பண உதவி கிடைக்கப் போகின்றது. நிலுவையில் இருந்து வந்த பணம் எல்லாமே கைக்கு வந்து சேரப்போகின்றது. மேல் அதிகாரிகளுடைய உதவி என்பது உங்களுக்கு கிடைக்குங்க. வேலை செய்கிற இடத்துல சக ஊழியர்களுடைய மத்தியில் இருந்து வந்த எதிர்ப்புகள் எல்லாமே விலகிறோம். சில நேரங்களில் இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு மேல் அதிகாரிகளால் தொந்தரவுகள் நிகழலாங்க. என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய அதிகப்படியான திறமை வெளிப்பட போகின்றது. இந்த திறமையை பார்த்து பொறாமை கொண்டு கூட உங்களை வேலையை விட்டு தூக்கலாமா, நம்மளை விட அதிக திறமைக்காரனாக இருக்கானே அப்படிங்கிற மாதிரியான ஒரு யோசனை கூட மேல் அதிகாரிகளுக்கு வரலாம். இதெல்லாம் கிரகங்களை பொறுத்து நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும்படி தான் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடிய ஒரு காலகட்டம் இது. உறவினர்களுடைய வருகை சிறப்பாக இருக்குங்க. திருமணம் போன்ற சுப காரியம் நல்லபடியாக நடந்தேறுங்க. நிலம் வீடு மூலமாக லாபம் என்பது கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் என்பது அதிகரிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த தினம் இருக்கப் போகின்றது. புதிய நபர்களுடைய அறிமுகம், அவங்களுடைய உதவி எல்லாம் கிடைச்சிடுங்க. எந்ததொரு விஷயத்திலையும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. பயணம் என்பது, அதாவது அடிக்கடி பயணம் செல்ல வேண்டிய ஒரு தினமாகவும் இது இருக்கின்றது. வீண் அலைச்சல்கள் உண்டாகாமல் பெருசாக கவலைப்பட மாட்டீங்க. எதிர்பார்த்த காரியம் வெற்றிகரமாக முடிந்து பண வரத்து என்பது சிறப்பாக இருந்து எதிர்பார்த்த இடத்துல உதவி கிடைத்து எல்லாமும் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு அளவிற்கு கிரகங்கள் பக்கபலமாக இருக்கின்றது. மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம்ங்க. நினைத்தது நடக்கும். வெற்றி மேலே வெற்றி உங்களுக்கு தேடி வருங்க. அரசாங்க ரீதியாக தேர்வு எழுதுபவர்களுக்கு உங்களுக்கு எல்லாம் இது ஒரு சிறப்பான ஒரு தினம். உங்களுக்கு நல்ல செய்தி என்பது நிச்சயம் தேடி வரும். இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது போல வரக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்க்கலாங்க. சூது, மது, மாது, லேரேஸ், லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்களை அறவே தவிர்ப்பது நல்லது. கடவுள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாருங்க. திடீர் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் யோக வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுப்பாருங்க. பணம் புரளக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குவாருங்க. திடீர் திடீரென எங்கிருந்தோ ஒரு புதையல் என்பது ஏதோ ஒரு புதையல் கிடைச்ச மாதிரி ஒரு ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலையில் கூட உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. உங்களுடைய நேர்மையான ஒரு வழியில் எந்த விதமான தடங்கள் வந்தாலும் அதையெல்லாம் உடைத்து உங்களுடைய பாதையில் சரி செய்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு நிலையை கிரகங்களும் கடவுளும் பக்கபலமாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு உதவுவார்கள் அப்படின்னு 100% உறுதியாக சொல்லலாங்க. இன்றைய தினம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு என்பது சிறப்பானதாக இருக்குங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.